டிசம்பர் பதினெட்டு ஆறுமுக நாவலர் பிறந்த தினம். இலங்கை யாழ்ப்பாணத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ரெண்டில் நல்லூரில் பிறந்தார். அவர் குடும்பத்தில் இருந்த அனைத்து நபர்களுமே தமிழ் அறிஞர்கள். ஆரம்ப கல்வி வீட்டிலேயே தொடங்கினார். நல்லூர் சுப்பிரமணிய உபாத்தியாயரிடம் நீதி நூல்களை கற்றார். ஒன்பது வயதில் தந்தை இறந்தார். சரவண முத்துப்புலவர், சேனாதிராய முதலியார் குருகுல முறையில் உயர்கல்வி பயின்றார். தமிழ் இலக்கியம், இலக்கணம், சாஸ்திரி விவாக மங்கைகளை கற்றார். சிறு வயதிலே தமிழ், சமஸ்கிருதம், ஆங்கிலத்தில் புலமை பெற்றார். தலைசிறந்த எழுத்தாளரும் நல்ல பேச்சாற்றலும் கொண்டார். யாழ்ப்பாணத்தில் ஆங்கில ஆங்கில பாடசாலையில் இருபது வயதிலேயே ஆசிரியராக பணியில் சேர்ந்தார். அதன் பின்னர் பெர்சிவல் பாதிரியாருக்கு பைபிளை தமிழாக்கம் செய்து உறுது உறுதுணையாக இருந்தார். வண்ணார்பண்ணை வைத்தீஸ்வரர் கோயிலில் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஏழு முதல் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சொற்பொழிவு ஆற்றினார். இதனால் இவருக்கு தீ சிவ தீட்சை பெற்றது. அசைவ உணவு உணவை வந்து தவிர்த்தார். இவரது முயற்சியால் பல கோயில்கள் புதுப்பிக்கப்பட்டு பூஜை நடைபெற்ற தொடங்கின. சமயக்குறவரின் பாடல்களை சுவற்றிலிருந்து தொகுத்து புத்தகமாக அச்சிட்டார். தனது வீட்டு திண்ணையில் பல மாணவர்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுத்தார். சைவ பிரகாச வித்தியாசாலை என்ற பாடசாலை தொடங்கினார். சைவ சமய வளர்ச்சியில் கவனம் செலுத்துவதற்காக ஆசிரியர் பணியினை ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஏழு துறந்தார். அச்சு இயந்திரம் வாங்க ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்பது சென்னைக்கு வந்தார். திருவாவடுதுறை ஆதீனத்தில் சைவ பிரசங்கம் செய்து நாவலர் பட்டம் பெற்றார். சூடாமணி, நிகண்டுரை, சௌந்தரிய லகரினை பதிப்பித்தார். தனது வீட்டில் அச்சுக்கூடம் நிறுவி பாலாபாடம், ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தன் உரை, சிவாலய தரிசன விதி, சைவ சமய தாரம், நன்னூல் விரிந்துரை உள்ளிட்ட பல நூல்களை அச்சிட்டார். பெரிய புராணத்தை வசன நடையில் எழுதி அச்சிட்டார். நாளேடுகளாக இருந்த பல நூல்களை அச்சிட்டார். பரிமேலழகர் உரையை முதலில் பதிப்பித்தார். ஒரு முறை சென்னை கடற்கரையில் இவர் நடந்து கொண்டிருக்கும் போது அருகே உள்ள குடிசையில் தீப்பிடிச்சிருச்சு. அது சம்பந்தமா நீதி நீதிமன்ற சாட்சி அளிக்க வேண்டும்னு சொல்கிறாங்க. ஆங்கிலத்தில் பே பேச வர்றாரு. ஆனால் நீதிபதி வந்து தடுக்கிறாங்க. தமிழில் பேசுமாறு நீதிபதி அதிகாரிகள்னு சொல்ல, நீ தமிழில் பேசு, அதை வந்து நீதிமன்ற அதிகாரி தான் மொழிபெயர்ந்து கூற வேண்டும் என்று அவங்க சொல்கிறாங்க. உடனே நாவலர் என்ன பண்ணுறாருன்னா, அஞ்சான்று எள்ளி எழ நானாழி போதின்வாய் ஆழிவரம் அனைத்தே ஆளொன்றோ ஆளோட்ட பூக்குழி என்றார். மொழிபெயர்ப்பாளர் திகைந்து விட்டார். சரி சரி, ஆங்கிலத்தை கூறுங்கள் என்று நீதிபதி சொல்ல மறுத்த நாவலர், சூரியன் உதிப்பதற்கு நான்கு நாழிகை முன்னர் கடற்கரையோரம் காற்று வாங்க சிறுநடை புறப்பட்ட போது என்று தெரிவித்தாராம். இவர் இருபதுக்கும் மேற்பட்ட நூல்களை படைத்துள்ளார். எட்டு நூல்களுக்கு உரை எழுதியுள்ளார். ஏழை எளியோருக்கு இலவச நூல்களோடு இலவச கல்வியையும் வழங்கி தாய்மொழியில் தமிழ் கல்வி கற்க செய்த நாவலர் பெருமான் ஐ ஐம்பத்தி ஏழாவது வயதில் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுவத்தி ஒன்பதில் மறைந்தார்.